என்னுடைய குருநாதர் ஜோதிட தீர்க்கதரிசி ஐயா ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல எதை பத்தி பார்க்குறேன்னாக்கா, என்கிட்ட வந்த ஒரு கஸ்டமர் தான், மார்க்கெட்டிங் ஜாப், மார்க்கெட்டிங் business அது செட் ஆகுமா அப்படின்னு கேட்டார். அதை பற்றி தான் இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். இந்த ஜாதகர் வந்து ஆண் ஜாதகர், 15/4/1991, 2:13 PM. ஓகேங்களா? இப்போ அவருக்கு தமிழ்நாடு தான் ஏதாவது ஒரு இடம் போட்டுங்க. இப்போ அவருக்கு சந்திரதசை புதன் புத்தி போயிட்டு இருக்கு. 12/9/2025லேருந்து 12/2/2027க்குள்ள. ஓகேங்களா? கடக லக்னம், லக்னத்துல குரு, 6இல் ராகு, 7இல் சனி, 10இல் சூரியன் சந்திரன் புதன், 11இல் சுக்கிரன், 12இல் கேது செவ்வாய். லக்னம் 28, குரு 10, சனி 12, சந்திரன் 8, சூரியன் 1, புதன் 0.3, சுக்கிரன் 9, கேது 29, செவ்வாய் 12 டிகிரி. அம்சத்துல மீன லக்னம், மீனத்தில் சுக்கிரன், மேஷத்தில் புதன் சனி சூரியன், மிதுனத்தில் கேது சந்திரன், துலாத்தில் குரு, தனுசில் ராகு, மகரத்தில் செவ்வாய். இது ஜாதகம் பார்த்தவொடனே சில ப்ரெடிக்ஷன் வந்து நான் சொன்னேன். கடக லக்னம், லக்னம் சுபத்துவமா தான் இருக்கு. பட் லக்னாதிபதி ஒளித்தன்மை குறைஞ்சுதான் இருக்கிறாரு. பட் அதுக்கு நிவர்த்தி வந்து சூரியன் ஸ்தான பலமா இருக்கு. சூரியனும் சந்திரனும் ஒரு இடத்துல இருக்கிறாங்கனாக்கா யாரோ ஒரு கிரகம் சூரியனோ சந்திரனுமோ ஸ்தான பலமா இருந்தா அதுக்கு சந்திரன் ஒளி குறைஞ்சு ஒளி கம்மியா இருக்குது, அதை நிவர்த்தி பண்ணும். ஓகேங்களா? இங்க சூரியன் உச்சமா இருக்கு, சந்திரனுக்கு ஒரு பலம் தான். அது மட்டும் இல்லாம 10ஆம் இடத்துல ஒரு கேந்திர பலத்துல இருக்கிறார். அதனால லக்னாதிபதி ஓரளவுக்கு வலுவா இருக்கிறார் அப்படின்ற பாயிண்ட் தான். கேந்திர பலத்தோடையும் உச்ச சூரியனோட சேர்ந்துக்கிறதுனால லக்னாதிபதிக்கு ஓரளவுக்கு வலு இருக்கு, லக்னம் சுபத்துவமா இருக்கு. ஓகேங்களா? அதான் ஒரு நல்ல ஜாதகம் தான். இப்ப நடக்கிறதுக்கு ஒரு சந்திர தசை, லக்னாதிபதி தசை தான் நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வரக்கூடிய செவ்வாய் தசை, செவ்வாயும் புதனும் பரிவர்த்தனை அடைஞ்சிருக்காங்க. அப்ப செவ்வானுடைய காரகமும் புதனுடைய காரகமும் வலுக்குது. செவ்வாய் வந்து 10ஆம் இடத்தை தொடர்பு கொள்றாரு பரிவர்த்தனையால. அதனால செவ்வாய் தசை நல்லாதான் இருக்கும். அதுக்கப்புறம் இருக்கிற ராகு தசை 6ஆம் இடத்துல இருந்து உச்சனோட வீட்டுல இருந்து ராஜயோகாதிபதி செவ்வாயினுடைய பார்வையில் இருக்கார். 6ஆம் இடத்துல இருக்கிற ராஜயோகாதிபதி செவ்வாயினுடைய பார்வையில் இருக்கனால சுப கடன்கள் தான் இருக்கும், வளர்ச்சிக்கான கடன் தான் இருக்கும். இந்த ராகு தசை இவருக்கு நல்லா இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் குரு தசை ஒன்றும் ஆவரேஜா இருக்கும். ஆனா அந்த ராகு தசை நல்லா இருக்கும் இவருக்கு. இங்க தனித்து இந்த ராகு மட்டும் இருந்தா கடன் வந்து கொஞ்சம் தொல்லைப்படக்கூடிய கடனா இருக்கும். ஆனா இங்க செவ்வானுடைய பார்வை ஒரு நல்ல அமைப்பு. அதனால இந்த ராகு தசை நல்லா இருக்கும். இவர் லைஃப்ல ராகு தசை வந்து நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். குரு தசை ஆவரேஜா இருக்கும். சனி தசை நல்லா இருக்கும். ஓகேங்களா? இவர் பிறந்ததே ஒரு கடக லக்னம், நீர் லக்னம், நீர் ராசிக்கு சுபத்துவம் அப்படின்ற அமைப்புல இவருக்கு வந்து நீர் சார்ந்த துறைகள் செட் ஆகும். ஏன்னா சந்திரன் வந்து நீர் கிரகன்றதுனாலையும் நீர் ராசின்றதுனாலையும் இப்போ கடகம், இந்த குரு வந்து விருச்சிகத்தை பாக்குறாரு, மீனத்தை பாக்குறாரு. அப்ப நீர் ராசிகள் மூன்று சுபத்துவமாக நீர் சார்ந்த துறைகள் இவருக்கு செட் ஆகும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் சொன்னேன். அதுக்கப்புறம் இவருக்கு வந்து மார்க்கெட்டிங் ஜாப் வந்து உங்களுக்கு செட் ஆகும்.
மார்க்கெட்டிங் வந்து விருச்சிகம், விருச்சிகத்தை குரு பார்க்கறதுனால மார்க்கெட்டிங் வந்து சுபத்துவம். செவ்வாயும் பரிவர்த்தனை அடைகிறார். இப்போ செவ்வாயும் சுபத்துவமா பரிவர்த்தனை செவ்வானுடைய காரகம் வலிக்கிறது. மார்க்கெட்டிங்க்கு செவ்வாய் வளர்த்துருக்கணும், விருச்சிகமா வளர்த்துருக்கணும். இதுதான் மார்க்கெட்டிங்கான ஃபார்முலா. அப்ப அந்த அமைப்புல வந்து இது மார்க்கெட்டிங் ஜாப் உங்களுக்கு செட் ஆகும் அப்படின்ற அமைப்புல சொல்லிட்டு இருந்தேன். வரக்கூடிய தசைகள் நல்லா. ஆனா இதுக்கு இன்னும் திருமணம் ஆகல. இந்த சூரியன் உச்சமா இருக்கிறதுனால நிறைய பேர் இப்போ வந்து இப்போ ஒரு 40 வருஷத்துக்கு முன்பெல்லாம் வந்து முதல்ல திருமணம் அதுக்கப்புறம் தான் வேலை அப்படின்றது. இப்ப எல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் செட்டில் ஆகணும், நாம நினைச்ச அளவுக்கு சம்பாதிச்சதுக்கு அப்புறம் தான் திருமணம் அப்படின்ற மாதிரி இப்போ கல்ச்சர் வந்து மாறிடுச்சு. அதனால வந்து சூரியன் வளர்த்துறதுனால இவர் வந்து ஃபர்ஸ்ட் வந்து அந்த அதிகாரத்துக்காகவும் நம்ம ஒரு நல்ல போஸ்டிங்ல இருக்கணும், நல்ல ஒரு பதவியில், அதுக்கப்புறம் தான் ஃபேமிலி அப்படின்ற மாதிரி தள்ளி போறாரு. ஆனா இவருக்கு ஏஜ் ஆயிடுச்சு, ஓகேங்களா. அவரு கேட்டா என்ன, அவருக்கு ஜோதிடம் புரியுது, புதனும் செவ்வாயும் பரிவர்த்தனை அடைக்கிறதுனால ஜோதிடம் அவருக்கு புரியுது. ஏழாம் இடத்துல சனி இருக்கிறதுனால லேட் மேரேஜ் தானே சார் அப்படின்னாரு. இல்ல, ஏழாம் இடத்துல சனி இருந்தாலும் உச்சகுருனுடைய பார்வை இருக்கிறதுனால 28 வயசுல தாராளமா அந்த ஜாதகருக்கு திருமணம் பண்ணலாம், அதெல்லாம் எந்த ப்ராப்ளம் இல்லை, ஓகேங்களா. ஏழாம் இடம் சுபத்துவம், தனித்து சனி இருந்தா தான் 32 வயசு. அப்ப கூட இவருக்கு 32 வயசு முடிஞ்சிச்சு, ஓகேங்களா. எப்படியும் சுபத்துவம் இல்லைனாலும் 32 வயசுல திருமணம் பண்ணலாம். இங்க சுபத்துவம் இருக்கு, தாராளமா 4 வருஷத்துக்கு முன்பு 28 வயசுல திருமணம் பண்ணலாம் அந்த ஜாதகத்துக்கு, ஓகேங்களா. இவருக்கு சூரியன் வலுத்துறதுனால ஒரு நல்ல ஃபர்ஸ்ட் செட்டில், அவங்க நினைக்கிற மாதிரியான ஒரு செட்டில் ஆனதுக்கு அப்புறம் தான் திருமணம். ஏன்னா சுக்கிரன் வலுவாதான் இருக்கிறார், நான் திருமண அமைப்புகள் முன்பே செய்திருக்கலாம், இது டிலே பண்றாரு. இப்ப கூட பிசினஸ் பத்தி தான் பேசுறாரு, தொழிலை பத்தி தான் பேசுறாரு, திருமணத்தை தள்ளி போறாரு. இப்ப சந்திர தசை புதன் புத்தி, புதன் வந்து 3க்கும் 12க்கும் அதிபதி, 3ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி, இது எல்லாமே திருமணத்துக்கான பாவகம் தான். 3 12 கடகலக்னத்துக்கு புதன் புத்தி வரும்போதுதான் தாம்பத்திய சுக அமைப்புல அவங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கணும். ஏன்னா 3 12 அதிபதி செயல்படுது. இப்ப ராசிக்கு 7ஆம் இடத்தை புதன் பார்க்கிறார் அப்படின்ற அமைப்புல இப்ப புதன் புத்தியில ஒரு சுக்கிர அந்தரமோ இல்ல சனி அந்தரமோ இல்ல 2ஆம் அதிபதி சூரியன் அந்தரமோ இதோ ஒரு அந்தரத்துல கூட சந்திர தசை புதன் புத்தி இந்த குறிப்பிட்ட அந்தரம் குடும்பாதிபதி சூரியன் அந்தரத்திலையோ கலத்திர காரகன் சுக்கிரனுடைய அந்தரத்திலையோ கலத்திர ஸ்தானாதிபதி சனியுடைய அந்தரத்திலையோ திருமணம் செய்துக்கலாம். ஃபர்ஸ்ட் திருமணம் செய்துக்கோங்க சார், அதுக்கப்புறம் பிசினஸ் கொஞ்சம் டெவலப் பண்ணுங்க. மனைவியோட சேர்ந்து கூட. இப்ப 7ஆம் இடம் சுபத்துவமா இருக்கு, 7ஆம் அதிபதி சுபத்துவமா இருக்காரு, சுக்கிரன் வலுவா இருக்கிறாரு. மனைவி வந்ததுக்கு அப்புறம் கூட அந்த வளர்ச்சிகள் இருக்கலாம். அது ஏன் எல்லாமே வந்து செட்டில் ஆனதுக்கு அப்புறம் தான் லைஃப் நல்லா. நிறைய ஜாதகங்கள் வந்து மனைவி வந்ததுக்கு அப்புறம் அவங்க அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். சில பேருக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் அதிர்ஷ்டம் கிடைக்கும். இந்த மாதிரி ஒவ்வொருத்துக்கும் ஒண்ணு ஒண்ணு எல்லாமே கரெக்டா பர்ஃபெக்டா ஃபினிஷ் ஆனாதான் நான் வந்து லைஃபே ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படின்னு டிலே பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் திருமணம் தான் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். திருமணம் செய்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நல்லா தான் இருக்கு திருமண லைஃப், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. புதன் புதிலே ராசிக்கு ஏழாம் குரு பார்க்கறதுனால புதன் புதிலே ஒரு ஒரு அந்தரத்துல திருமணம் நடக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ஓகேங்களா.
இதெல்லாம் நான் சொன்ன விஷயங்கள். அவர்கிட்ட கேட்கும்போது என்ன சொன்னாரு, இப்போ செவ்வாய் வந்து நல்லா பரிவர்த்தனை ஆகி நல்லா வலுத்துதான் இருக்கு அப்படின்ற அமைப்புல அவர் என்ன சொன்னாரு, எனக்கு ஒரு 10 ஏக்கரை வந்து லேண்ட் இருக்கு, பேக்ரவுண்ட் இருக்கு, கொஞ்சம் 10 ஏக்கர் லேண்ட் இருக்கு. அந்த லேண்டில் வந்து நான் வந்து நெல் விவசாயம், அந்த மாதிரி காய்கறி சார்ந்த விவசாயம் இதெல்லாம் நான் செய்துட்டு இருந்தேன். என்னுடைய அப்பா வழியா வந்து அந்த சொத்துக்கள்னால அந்த விவசாயம் எல்லாம் செய்திருந்தேன். இப்ப நீர் சார்ந்த துறைகள் செட் ஆகுதுங்களா? கடகம், கடகம் சேவை துறைகள், சந்திரன் நீர் சார்ந்த அமைப்பு, 3 நீராசியும் சுபத்துவமா இருந்தனால இப்ப சனியும் சுபத்துவம், சந்திரன் சனி ரெண்டுமே சுபத்துவமா இருக்கு அப்படின்ற அமைப்புல அவருக்கு வந்து இந்த நெல் விவசாயம் வந்து அரிசி, சந்திரன் கடக லக்கணமா பிறக்கிறது ஒரு நெல் விவசாயத்துக்கான ஒரு சூட்டபுளான காய்கறி விவசாயம் இதெல்லாம் லேண்டு நிறைய இருக்கிறதுக்கான காரணம் செவ்வாய் வலுத்து பரிவர்த்தனை அடைஞ்சு இருக்கிறதுனால செவ்வாய் வந்து வலுத்து இருக்குது. அதனால வந்து அவருக்கு லேண்டு வந்து நல்லா இருக்கு. மார்க்கெட்டிங் வந்து விருச்சிகம் சுபத்துவம், குரு உச்சகுருடைய பார்வை விருச்சிகம் வாங்கியிருக்கு, செவ்வாயும் பரிவர்த்தனை அடைக்கிறதுனால. இப்போ இந்த காய்கறி எல்லாம் வந்து இப்போ நாங்கள் அதுக்கு முன்னாடி விவசாயம் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ காய்கறியை வந்து மார்க்கெட்டிங் ஒரு இப்போ மற்ற இடத்துல மற்ற விவசாயிகள் விளையக்கூடிய ஒரு பொருட்களை அந்த காய்கறியெல்லாம் சேர்ந்து ஒரு மார்க்கெட்டிங், ஒரு மண்டி மாதிரி வைக்கிறது, அந்த மாதிரி மார்க்கெட்டிங் பேசிஸ்ல நாம உற்பத்தி செய்யாம உற்பத்தி பண்ணி வரக்கூடிய பொருட்களை மார்க்கெட்டிங் பண்றது, அதில் தான் நான் இப்போ ஈடுபட்டு இருக்கேன். அதை தான் நான் தொழில் கற்றுட்டு இருக்கேன். இப்போ நான் சொந்தமாக செய்யணும்னு பிளான் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு அது வருமானு கேட்டாரு. தாராளமா இவரு மார்க்கெட்டிங்கை வந்து ஃபியூச்சர்ல சொந்தமா செய்வாரு, நல்லாவே சம்பாதிப்பார் ராகு தசையில. காரணம் உச்சனுடைய வீடு, ராஜயோகாதிபதி செவ்வானுடைய பார்வை. ஆனா கடன்கள் இருக்கும், வளர்ச்சிக்கான கடன்கள்லாம் இருக்கும், தொல்லைப்படாத கடன்களா இருக்கும், ரொட்டேஷன்ல அப்படியே நகர்ந்துட்டு இருக்கும். இவருக்கு மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட் தாராளமா செய்யலாம். இவரு ஜாதகம் அந்த கேள்வி கேட்கறதுக்குள்ளே இவருக்கு மார்க்கெட்டிங் நல்லா வரும்னு சொன்னேன், ஓகேங்களா? எப்ப திரும்ப நான் அவருக்கு செய்துக்கலாம். அதே மாதிரி காசு கொடுத்தா நிறைய திருப்பி கொடுக்க மாட்டாங்க, என்னை ஏமாத்துறாங்க, அது கொஞ்சம் சிரமமா இருக்கு அப்படின்னாரு. ஆக்சுவலா இங்க சனி வந்து இந்த கடகலக்கணத்தை சனி பார்க்கலன்னா இவரு பிசினஸுக்கு சரியில்லை, அன்பிட்டு, பிசினஸ்க்கு லாய்க்கு இல்லை. லக்னத்துல குரு மட்டும் இருந்து கடக லக்னமாகி இந்த சனி லக்னத்தை பார்க்கலன்னா இவர் பிசினஸ்க்கு அன்பிட்டு. சுத்தமா யாருக்கிட்டுமே காசு எல்லாருக்கும் கொடுத்துருவாரு, யாருக்கிட்டுமே திருப்பி கேட்க மாட்டாரு, கடுமையான லாஸ் சந்திப்பாரு. நம்ம பிசினஸ் பண்றோம்னா நம்ம கொஞ்சம் கராரா இருக்கணும், ஓகேங்களா? ஸ்ட்ரிக்டா இருக்கணும். வீடு வீடா பார்க்கணும், பிசினஸ் பிசினஸா பார்க்கணும். அங்க வந்து ரிலேஷனு, தெரிஞ்சவங்க, அண்ணன் தம்பி ஃப்ரெண்டு இதெல்லாம் பார்க்கக்கூடாது. இப்போ ஒரு பேங்க்குக்கு போனீங்கன்னாக்கா ஒரு ரூபா இருந்தாலும் அக்கௌண்ட்ல கரெக்டா அங்க வந்துடும். அங்க வந்து தெரிஞ்சவங்க அப்படிலாம் கிடையாது. கணக்குனா கணக்கு தான், அக்கௌண்ட்னா அக்கௌண்ட் தான். அந்த மாதிரி பிசினஸ் தான் பிசினஸ் தான். அதாவது ரொம்ப ஸ்ட்ரிக்டா கராரா இருக்கணும். அதை வந்து கடக லக்னமும் தராது, கடகத்துல இருக்கிற குருவும் தரமாட்டாரு. இப்ப இங்கதான் வந்து செவ்வாய் ரகத்துக்கு செவ்வாயுடைய தொடர்பும் சனியுடைய தொடர்பும் ஏற்படணும். அதே மாதிரிதான் இந்த தனுசு லக்னத்துக்கும், அதே மாதிரிதான் இந்த மீன லக்னத்துக்கும். இது மூணுமே ஏமாளி லக்னம். இந்த மூணு ஏமாளி லக்னத்துக்குமே சனி பாக்குறது நல்லது, செவ்வாய் பாக்குறது நல்லது.
இப்ப சனி வந்து கெட்டவர் தான், ஆனா இது மாதிரி ஆப்ஷன்ல சனி பாக்குறது நல்லது. இப்பவே இவங்க கொஞ்சம் உஷாராவாங்க. அதனால வந்து நீங்க ஃபர்ஸ்ட் அனுபவங்கள் வந்து கொஞ்சம் ஏற்பட்டிருக்கு. அதனால நீங்க ஃபியூச்சர்ல யாரையும் நம்பி ஏமாறாதீங்க, நம்பி கடன் கொடுக்காதீங்க, அது தவறான இதுவா போகும். பிசினஸா பிசினஸா பாருங்க அப்படின்னு. அதனாலதான் ஏன் கடக லக்கணன்றதுனால இந்த கடக லக்கணமோ இந்த சுபருடைய லக்கணம் இது வந்து பிசினஸ், இது சுபருடைய லக்கணம் தான் சுக்கிரன். பட் ஆனா இது பிசினஸ் வந்து நோ சென்டிமெண்ட் அப்படின்ற மாதிரி இருக்கும். சுக்கிரன் நீ ஒண்ணு கொடுத்தாதான் நான் ஒண்ணு கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி இது வந்து கிவ் அண்ட் டேக் பாலிசி கரெக்டா மெயின்டைன் பண்ணுவோம். ஏன்னா அது வியாபாரம் இந்த துலாம் அந்த தராசு சிம்பிள் இருக்கிறதுனால பிசினஸ்ல இது வந்து சென்டிமெண்டே பார்க்காது. பட் இந்த ராசி சென்டிமெண்ட் பார்க்கும், இது சென்டிமெண்ட் பார்க்கும், இது சென்டிமெண்ட் பார்க்கும். இதனால இவங்கெல்லாம் வந்து பிசினஸ்க்கு ரொம்ப அன்பிட் தான். இந்த 3 லக்னத்தையும் வந்து பாபர்கள் தொடர்பு இருக்கணும். அந்த மாதிரி இருந்தா அவங்களுக்கு ஃபிட் ஆகும். அதை தான் ஐயா சொல்லுவாரு, வட்டி தொழில் செய்யறவங்கலாம் ரொம்ப சுபர்கள் லக்னத்தை தொடர்பு கொண்டா அவங்க வட்டி தொழிலுக்கு செட் ஆக மாட்டாங்க. இவங்க சென்டிமெண்ட் பார்த்து வட்டி கொடுத்துருவாங்க, திரும்ப வசூல் பண்ண மாட்டாங்க. வட்டி தொழில் செய்யறவங்களாம் லக்னத்தை பாபர் தொடர்பு இருக்கணும், அப்பதான் அவங்க செட் ஆகும். அப்பதான் அந்த மாதிரி இவர் வந்து ஏமாளியா இருக்கிறதுக்கு காரணம் இந்த லக்னத்துல குரு இருக்கட்டும், கடக லக்னமா இருக்கட்டும், அதை கொஞ்சம் சரி பண்ணீங்க. உங்களுக்கு மார்க்கெட்டிங் நல்லா தாராளமா செட் ஆகும். நீங்க தாராளமா மார்க்கெட்டிங் செய்யலாம். இது காய்கறி சுக்கனும் வளர்த்துருக்கிறாரு. கடக லக்னத்துல பிறந்திருக்கிற அமைப்புல காய்கறி சார்ந்த உணவு சார்ந்த தொழில்களை வந்து தாராளமா பிசினஸாக நீங்க செய்யலாம். உங்க தசா புத்திகள் நல்லா தான் இருக்கு. முதல்ல திருமணம் பண்ணீங்க. சந்திர தசா புதன் புத்தியில தாராளமா திருமணம் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. 5ஆம் இடத்தை சுக்கிரன் பார்க்கறதுனால சுக்கிர புத்தியில ஒரு குழந்தை பிறக்கலாம். இல்லைன்னா கேது புத்திலேயே கூட புதன் புத்திக்கு அப்புறம் வரக்கூடிய கேது புத்திலேயே கூட 5ஆம் இடத்தை தொடர்பு வாங்கிக்கிறதுனால கேது புத்தியில கூட குழந்தை பிறக்கலாம். அதனால வந்து திருமணம் பண்ணீங்க புதன் புத்திலே அப்படின்னு சொன்னார். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், thank you.